வாங்க எப்படி செய்யத்துன்னு பார்க்கலாம் அதுக்கு ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன் அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கங்க செத்துட்டு அதே கப்பில் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு நூறு கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்தும் ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திங்கனாலே போதும் அதிக அளவில் சுவை கிடைக்கும் ரொம்ப ரொம்ப சுவையாக செய்யலாம் இப்போ ரெண்டுத்தையுமே சேர்த்து அடுப்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க உளுந்து பாசி பருப்பு வறுபட்டு வாசம் வரும் அளவுக்கு வறுத்துக்கோங்க பாருங்கள் லைட்டாக கலர் மாறி இருக்குது இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க நல்லா ஆரட்டும் இப்போ அதே ஃப்ரை பண்ணல ரெண்டு கப் அளவுக்கு பிடிச்ச வெள்ளம் சேர்த்துக்கோங்க எந்த கப்பில் உளுந்து எடுத்திங்களோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு வெள்ளம் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கோங்க தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துடுங்க வெள்ளம் லைட்டாக கரைஞ்சி வந்ததும் அதை அப்படியே வடிகட்டி அதே வாணலே சேர்த்து நல்ல ஒரு கொதி வரட்டும் இந்த அளவுக்கு நல்ல நுரைச்சி கொதி வந்ததும் இப்போ இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க நெய் சேர்த்து நல்லா கலந்துடுங்க நல்லா கலந்து நெய் கரைஞ்சி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பாக பண்ணி இதை இறக்கி ஆற விட்டுடுங்க இதை அப்படியே நல்லா ஆரட்டும் இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச உளுந்தும் பாசி பருப்பும் நல்லாவே ஆறிடுத்து எடுத்து இப்போ இதை அப்படியே எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க ரெண்டையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க இது மாதிரி சின்ன மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா கொஞ்சம் அரைபட்டு வரும் ரொம்ப பவுட்ரு பதத்துக்கு அரைச்சிடாமல் லைட்டாக குரகுரப்பாக இருக்கட்டும் இது மாதிரி லைட்டாக குரகுரப்பாக இருக்க பாருங்கள் அப்போ தான் சுவையாக இருக்கும் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த உளுந்து பொடியை நம்ம கரையை வச்ச வெள்ளைக்கரசல்ல சேர்த்துக்கங்க நல்ல வெள்ளைக்கரசல் ஆறி இருக்கணும் ஆறுன பிறகு அதோடு அரைச்செடுத்த எடுத்த உளுந்து பொடியை சேர்த்து இது மாதிரி விஸ்கால கலந்து விட்டுக்கங்க ஈஸியாக கலந்து வரும் கட்டிப்படாமல் நான் இப்போ அடுப்பில் இருந்து வெள்ளைக்கரைசெல்லாம் எடுத்து இறக்கி ஆறுன பிறகு தான் அதில் உளுந்து பொடியை சேர்த்துருக்கேன் இது மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ அடுப்பை ஆன் பண்ணி கலந்துக்கலாம் பாருங்கள் அடுப்பை ஆன் பண்ணி இப்போ நல்லா கலந்து விடுங்க வெள்ளை தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி கொஞ்சம் வெந்து திக்கான பதத்துக்கு வரும் பாருங்கள் கொஞ்சம் திக்காகி வருது இந்த அளவுக்கு நல்லா கொதித்து திக்கான பிறகு இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி பாலை சேர்த்துக்கோங்க முன்னாடியே பாலை சேர்த்து கலந்தீங்கன்னா வெள்ளைக்கரசில் கொஞ்சம் திரிஞ்ச மாதிரி ஆகிடும் அதனால் பாதி அளவுக்கு இந்த மாதிரி வெந்து நல்லா கொதி வந்த பிறகு நீங்கள் பால் சேர்த்திங்கன்னா தெரியாமல் பால்லே கொஞ்சம் வெந்து நல்ல கூடுதல் சுவையோடு அருமையாக இருக்கும் இப்போ ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்தோல்ல அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு திக்கான காய்ச்சி ஆறுன பால் ஊற்றி ஊற்றி நீங்கள் நல்லா கிளந்திங்கன்னா அந்த பால் எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா வெந்து இன்னும் கொஞ்சம் திக்காகும் பாருங்கள் நல்லா திக்கான பத்துக்கு வந்திருக்கு இப்போ இதோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க மொத்தமாகவே இந்த ஸ்வீட் செய்ய மொத்தமாக நாலு டீஸ்பூன் அளவுக்கு தான் நெய் தேவைப்படும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்தீங்கன்னா பேனில் ஒட்டாமல் நல்லா எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா அல்வா பதத்துக்கு வரும் பாருங்கள் பேனில் ஒட்டாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்து திரண்டு அல்வா பதத்துக்கு வருது பாருங்கள் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க உளுந்தில் அதிக அளவில் சத்துக்கள் இருக்குது அதில் இது மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு தரும்போது குட்டீஸ்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க பெரியவங்களுக்கும் குட்டீஸ்க்கும் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க குட்டீஸ்க்கு இதை நீங்கள் மாலை நேர உணவாகவும் செஞ்சு தரலாம் நல்ல ஒரு ஈஸியான ஃபில்லிங்கான ஸ்வீட்டாக இருக்கும் இப்போ கடைசியாக இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்தீங்கனாலே போதும் நம்ம சேர்த்த நெய் பூரா நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள் இதுதான் கரெக்டான பதம் பேன்லேயும் கரண்டிலையும் ஒட்டாமல் நல்லா திக்காக இது மாதிரி அல்வா பதத்துக்கு வந்ததும் இப்போ இதை நீங்கள் கரண்டியால் இது மாதிரி எடுத்து சுட சுட பிளேட்டில் மாற்றியும் பரிமாறலாம் இது மாதிரி குழியான கரண்டி இருந்ததுன்னா அதில் எடுத்துக்கொடும் நீங்கள் அப்படியே ப்ளேட்டில் மாற்றினீங்கன்னா பார்க்கவும் நல்லாயிருக்கும் எடுத்து சாப்பிடவும் ஈஸியாக இருக்கும் நான் இதை அப்படியே பட்டர் பேப்பரில் நீட்டாக ரோலாக உருட்டி அதை சின்ன சின்ன பீஸஸ் தான் கட் பண்ணி பரிமாறினேங்க பார்த்ததுமே ஸ்வீட் கடையில் வாங்கினேன் பர்ஃபி மாதிரியே இருந்தது ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்ததுங்க இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நன்றி வணக்கம்